Hi viewers, welcome to Tamil three sixty T V. தலைமுடியை கருகருன்னு நீளமாக வளர வைக்க கரும்பு ஜூஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரும்பு ஜூஸ் பொதுவாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆர்டிஃபிஷியலாக எந்த ஸ்வீட்டும் சேர்க்காம இயற்கையாகவே இனிப்பாக இருக்கக்கூடியது இந்த கரும்பு. இந்த கரும்பு சாறில் இயற்கையான இனிப்பும் விட்டமின்ஸ் அப்புறம் ஆர்கானிக் உப்பும் இருக்குது. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக வேணும்னா இந்த ஜூஸ் கூட எலுமிச்சை சாறையும் இஞ்சி சாறையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கரும்பு ஜூஸில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், ஜிங்க் இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஓகே, இன்றைக்கி கரும்பு ஜூஸை எப்படி தலைமுடிக்கு அப்ளை பண்ணணும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவைப்படுற பொருள் கரும்பு ஜூஸ் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அவங்கவுங்க முடிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. என் முடிக்கு ஒரு கப் போதும். ஒரு சிலருக்கு என்னதான் முடியை பராமரித்தாலும் பூஞ்சை தொற்றுனால பொடுகு, ஸ்கேல்ப் வறண்டு போகிறது, அரிப்பு இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வருது. இந்த கரும்பு சாறில் இருக்க ஊட்டச்சத்து தலைமுடிக்கும் வேர்களுக்கும் ஊட்டத்தை கொடுத்து ஸ்ட்ராங் பண்ணும். இதனால தலைமுடி ஆரோக்கியமாக வளரும். இப்போ இந்த கரும்பு சாறை நான் என்னோட தலைமுடிக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி காட்டனில் டிப் பண்ணி அதுக்கப்புறம் தலையில் ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். இந்த கரும்பு சாறு வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கனால எப்படி நம்ம தலைமுடியில் நிற்கணும்னு நம்ம யோசிப்போம். அதுக்கு தான் இந்த மாதிரி காட்டனில் டிப் பண்ணி ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணணும்னு சொன்னேன். இந்த கரும்பு சாறை ஆயிலி ஹேர்லேயும் அப்ளை பண்ணலாம், ட்ரை ஹேர்லேயும் அப்ளை பண்ணலாம். நான் இன்றைக்கி ஆயிலி ஹேரில் தான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக காட்டனில் டிப் பண்ணி முடியோட வேரில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். இப்போ தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறணும், நல்லா ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. வாஷ் பண்ணிவிட்டு என் முடி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ என்னோடய முடியை கடலை மாவும் கஞ்சியும் போட்டு தான் வாஷ் பண்ணேன். பாருங்கள் முடி எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த கரும்பு சாறை வாரத்துக்கு ஒரு முறை போடலாம். டைம் இல்லாதவங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.